அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு விசேட இஃப்தார் நிகழ்ச்சியோடு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினமும் நாங்கள் பல்வேறு விடயங்கள் இந்த நோன்புடைய காரணத்திலே இந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டாவது பத்தை நிறைவு செய்கின்ற தருணம் வந்திருக்கிறது. அதாவது கடைசியாக நாங்கள் இரண்டு பத்துக்கள் நிறைவு செய்திருக்கிறோம். இரண்டு பத்துக்களை முதலாவது பத்தை நிறைவு செய்து இரண்டாம் பத்தினுடைய இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றோம். நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தினமாக அமைந்தது. அதாவது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பொறிக்க, அதாவது எந்த இஸ்லாமிய வரலாற்றில் தொடர்ச்சியாக இஸ்லாம் வாழும் வரை அந்த நாளை எவராலும் மறந்துவிட முடியாத அத்தகைய ஒரு தினத்தை நேற்றைய தினம் நாங்கள் சந்தித்திருந்தோம். அது பத்ருடைய தினம். எவ்வாறாயினும் அந்த பத்ருடைய சிறப்பை ஒரு நாளில் அல்லது இரண்டு நாளில் பேசி முடித்துவிட முடியாது என்று அத்தனை சிறப்புகள் கொண்ட ஒரு தினமாக அந்த தினம் அமைந்திருக்கிறது. எத்தனையோ பேருடைய அதாவது ஷஹீதுகள், எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ வழிகள் நிறைந்த அந்த தினம் குறித்து நாங்கள் ஒரு இரு நாட்களிலே பேசிவிடக்கூடிய விடயமாக இல்லை, அது அமைந்து விடாது. ஆகவே தொடர்ச்சியாக இன்றைய தினமும் அந்த பத்ர் பற்றியும் அதன் பின்னரான பத்ர், அதாவது யுத்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் எவ்வாறு பத்ருடைய விடயங்கள் அமைந்திருக்கின்றன என்பது தொடர்பில் எல்லாம் இன்று நாம் கலந்துரையாடப் போகின்றோம். அதற்காகவும் தொடர்ச்சியாக எமது கலையகத்தில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, இந்த பத்ருக்கு பின்னரான காலப்பகுதி எவ்வாறு அமைந்திருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். உண்மையிலேயே பத்ர் யுத்தம், அந்த பத்ர் யுத்தம் என்று சொல்வது மிக ஒரு பிரம்மாண்டமான அந்த யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்னால் ஒவ்வொருவருடைய மனநிலைகள் எவ்வாறு இருந்தது என்பதையெல்லாம் நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பத்ர் போர் நடந்து முடிந்ததற்கு பின்னால் நிறைய பேர்கள் இஸ்லாத்தில் வந்து நுழைந்தாங்க. மக்காவிலிருந்து வந்த நிறைய பேர்கள் இஸ்லாத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சாங்க. அதில் பின்னொரு காலத்தில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் முஸ்லீம்கள் பக்கமாக இருந்தாங்க. அவர்களுடைய மகனார் எதிரிகளின் பக்கத்தில் இருந்தாங்க. பத்ர் போர் முடிந்ததுக்கு பின்னால் அந்த மகனார் இஸ்லாத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டாங்க. இப்படி நுழைஞ்சதுக்கு பின்னால் ஒரு நாள் சொல்கிறாங்க வாப்பா கிட்ட, எல்லா சஹாபாக்களும் மீக்கிறாங்க, தந்தையே, பத்ரு போரில் என்னை வாளுக்கு நேரையாக அவங்களோட களத்து இருந்துச்சு, நீங்கள் வாப்பான்னு சொல்கிறதுனால நான் விட்டுட்டு போய்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்க, மகனே, நல்ல வேளை ஏண்ட வாளுக்கு நேரையா உங்களோட களத்து இருக்கல்ல அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்திருந்தால் எனக்கு மகன் பெரிதாக அந்த இடத்துல நான் பார்த்திருக்க மாட்டேன். என்னுடைய மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் நான் பார்த்திருப்பேன். அதனால் எனக்கு மகனை விட நான் ரசூலுல்லாவை தான் நேசித்திருக்கிறேன். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா லா ஈமான லிமல்லா முஹப்பத்தலா, என் மீது யாருக்கு அன்பில்லையோ அவருக்கு ஈமானே இல்லை என்றுட்டாங்க. இன்னொரு ஹதீஸில் இப்படின்னு சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன் என்றார்கள். அதாவது என் மீது எந்த அளவு அன்பு இருக்க வேண்டும் தெரியுமா? உங்களோட பெற்றோர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுக்கு உலகத்தில் யாரையெல்லாம் விருப்பமோ அவர்கள் அனைவரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தான் அன்பு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவர்தான் ஈமான்தார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதைத்தான் அபூபக்கர் சித்திக் நாயகம் அந்த இடத்துல சொன்னாங்க, என்னுடைய ஈமானுடைய வலிமை மகனை விட நான் உங்களை நேசித்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், அதனால் நான் மகனை அந்த இடத்துல கண்டிருந்தால் அப்படித்தான் நடந்திருப்பேன் என்றார்கள். பத்ர் போர் முடிவடைந்து விட்டு அப்படியே வெளியேற வாராங்க, மதீனாவை நோக்கி வெற்றி சந்தோஷத்தோடு வாராங்க சஹாபாக்கள். வருகின்ற பொழுது ஒரு துக்ககரமான ஒரு செய்தி, அதாவது பத்ர் போருக்கு கலந்து கொள்ளவில்லை இல்லையா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களுடைய அன்பு மனைவி சையதத்தினா ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் வஃபாத்தாகி இருந்தார்கள். சுகைனமாக இருந்தாங்க. பத்ர் போருக்கு வர்றதுக்கு முன்னால், பத்ர் போர் முடிச்சுட்டு வரப்போக்குள்ள அவங்க வஃபாத்தாக இருந்தாங்க. அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார்களில் ஒருவர் சையதுனா ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு துன்னூரைன் என்ற ஒரு பேர் உண்டு, ரெண்டு ஒளிக்கு சொந்தக்காரர்னு சொல்லி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரெண்டு மகள்களை திருமணம் முடித்தவர்கள். இந்த ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தானதுக்கு பின்னால் சையதத்தினா உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து வைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி அந்த சிறப்பை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்குத்தான் உண்டு. அப்படிப்பட்ட சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அந்த கவலையிலே அமர்ந்திருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். பத்ருக்கு பின்னால் நடக்குது. பத்ரில் இருந்து நிறைய கைதிகளை என்ன செய்யப்பட்டது, பிடித்து கொண்டு வரப்பட்டாங்க. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நாங்கள் இன்ன ஆளை பிடிச்சோம், இன்ன ஆளை நாங்கள் வெட்டினோம் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, உண்மையிலே நீங்கள் வெட்டினீங்களான்னு கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஆயுதங்களே ரொம்ப குறைச்சலாக இருந்துச்சு. அப்போ அந்த கைது பண்ணிய எதிரிகள் சொல்லுவார்கள், யார் ரசூலல்லாஹ், இவர் என்ன பிடிக்கல, இவருக்கு யாரோ ஒருத்தர் உதவி செஞ்சாங்க, அவருடைய முகம் திட்டம் இல்லைன்னுவாங்க, அவர் தான் என்னை பிடிச்சு கட்டினார் அப்படின்னு சொல்லி. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பத்ரியங்களே, அல்லாஹுடைய மலக்குமார்கள் உங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டு இருந்தாங்க அந்த நேரத்தில். அல்லாஹுடைய மலக்குமார்கள், அதுவும் எதிரிகளுக்குடைய அடிகளை பார்க்கின்ற பொழுது தர்ம அடிபட்டு இருக்கிறாங்க அந்த எதிரிகள் எல்லாம். அதை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளை அந்த நேரத்தில் அவங்க சொல்லி காட்டுவாங்க, பத்ரில் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எதிரிகளெல்லாம் விரண்டோடினாங்கன்னு சொல்லியெல்லாம். அதை கண்ணால் பார்த்தோம். கொஞ்சம் பேரை கைது பண்ணி கொண்டாங்க பாருங்க, அவங்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய அடியை பார்த்து போட்டு தான் நாங்கள் யோசித்தோம் இந்த அளவுமா பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இதுவெல்லாம் சஹாபாக்கள் அந்த நேரத்தில் அடித்தது அல்ல, அல்லாஹுடைய அமரர்கள் அவர்களை விட முந்திக் கொண்டார்கள் என்று நாங்கள் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பத்ர் சஹாபாக்கள் அவர்கள் கைது பண்ணி கொண்டு வந்த அந்த எதிரிகளை எவ்வாறு நடத்தினார்கள் என்பதும் ஒரு மிகவும் சிறப்புக்குரிய ஒரு அம்சமாக அமைந்து இருக்கிறது. அதாவது பத்ர் யுத்தத்திலே வைத்து கைது செய்து கொண்டு வரப்பட்ட அந்த எதிரிகளை எவ்வாறு நடத்தினார்கள் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இது உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவங்கள் அமைந்திருக்கிறது. அதாவது கைதிகளை வந்து தண்டனை கொடுப்பது, அதே போல் கைதிகளை ரொம்ப ஓவராக தண்டிப்பது, இப்படியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே அப்படி செய்யலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள்கிட்ட சொல்கிறாங்க அந்த எதிரிகளிடத்தில், உங்களில் யார் படித்தவர்கள் இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் விடுதலையாகி போகலாம். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல்விக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள்னு பாருங்கள். இதில் நாங்கள் இன்னொன்றும் யோசிக்கணும். சில பேர்கள் சொல்லுவாங்க, கல்வி என்று சொன்னாலே அது மார்க்க கல்வி மட்டும்தான் அப்படின்னு நினைப்பில் இருப்பாங்க. இந்த இடத்துல இது மார்க்க கல்வி அல்ல. என்ன, வந்தவர்கள் இஸ்லாத்திலேயே இல்லை, அவர்கள் மக்காவாசிகள், இஸ்லாத்துக்குள்ளே வரவில்லை அந்த நேரத்தில், அப்போ தான் வந்திருக்கிறாங்க. அப்போ அவர்கள் படித்து கொடுத்த கல்வி என்ன கல்வி? உலகத்தினுடைய கல்வி. அந்த காலத்தில் நிறைய கணிதம் படித்தவர்கள் இருந்தார்கள். இதுபோல் எத்தனையோ கல்வித்துறையில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்கள் இருந்தார்கள். இவர்களுக்குத்தான் மதீனாவாசிகளுக்கு இந்த கல்வியை கற்றுக் கொடுக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதன் மூலமாக அவர்கள் விடுதலையாகி போனார்கள் என்ற வரலாறுகளையும் நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேர்களுக்கு சொன்னாங்க, பணம் வசதி படைத்தவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்குரிய அந்த பணத்தை கொடுத்து விட்டு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் விடுதலையாகி போகலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அளித்தார்கள். அதில் இருந்தார்கள் சையீதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். சையீதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தந்தையினுடைய சகோதரர் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இப்போ இவர்கள் அந்த நேரத்தில் பத்ருடைய களத்திலே அவர்களும் எதிரிகளின் பக்கத்திலே தான் வந்திருந்தார்கள். இப்படி வந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்களையும் கைது செய்து கொண்டு வந்து கட்டி வைக்கப்பட்டு இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் வந்து குளிர்காலம் அது மதீனாவில். இவர்களை கையை கட்டி அந்த மணலில் உட்கார வைத்திருக்கிறார்கள்.
இரவு நேரத்தில் பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் தூங்கலை. தூங்காமல் அந்த உலாத்தை கொண்டு இருப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பக்கமாக நடப்பாங்க, அந்த பக்கமாக நடப்பாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவனிக்கிறார்கள். கவனித்து விட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் பத்ருக்கு முன்பதாக பத்ரில் என்ன நடக்கப் போகிறதோ என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டியவர்களாக நீங்கள் தூங்காமல் என்ன செய்கிறீர்கள்? இந்த பத்ரை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் முழித்து கொண்டே இருந்தீர்கள் இல்லையா? இப்படி இருந்துட்டு இப்போ தான் அல்லாஹ் உங்களுக்கு பத்ரில் வெற்றியை தந்துட்டானே, உங்களுக்கு அசந்து தூங்கலாமே யா ரசூலல்லாஹ் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களெல்லாம் சிவத்து இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நண்பரே, நான் எப்படி தூங்குறது? என்னுடைய சொந்தத்தில் என்னுடைய தந்தையினுடைய சகோதரரான சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கட்டப்பட்டு வெளியிலே அந்த குளிரிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் முணங்குகின்ற அந்த சத்தம் எனது தூக்கத்தை கெடுத்து விடுகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எதிரியாக வந்தவர்கள் அவர்களுடைய சொந்தக்காரர், ஆனாலும் அவர்கள் கஷ்டப்படுவதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்பவில்லை. அவர்களுடைய முணக்கம் பெருமானாருடைய தூக்கத்தையே அது சீர்குலைத்து விட்டது என்று சொன்னார்கள். அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வேண்டுமென்றால் அவர்களை நான் கெட்டை அவிழ்த்து விட்டு அவங்கள உள்ளுக்கு எடுத்துடவா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீதி சரியாக இருக்க வேண்டும், எல்லா கைதிகளுக்கும் ஒரே சட்டம்தான். என்னுடைய குடும்பம் என்பதனால் நான் மனவேதனைப்படுகிறேன், ஆனால் அவர்கள் எதிரிகளோடு சேர்ந்து இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மட்டும் தனி சலுகை கொடுத்தால் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி இல்லாமல் நடந்து கொண்டார்கள் என்று இந்த சமூகம் பேசும். அப்படி ஒரு நிலை வேண்டாம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த முணக்கன் சத்தம் நின்று விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டி பார்க்கிறார்கள். பார்த்தால் இந்த முனாஃபிக்குகளின் தந்தை என்று மதீனாவிலே வர்ணிக்கப்பட்ட ஒருவர், அந்த அளவு முனாஃபிக் வேலை செஞ்சால் இந்த ஆள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தன்னுடைய ஒரு மேலாடையை போட்டு அவர்களை மூடி வைக்கிறார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அப்போ அந்த குளிரினுடைய அந்த தாக்கம் இல்லாமல் அவர்களுடைய முணக்கம் அது நின்று விட்டது என்று நாங்கள் அந்த வரலாறுல பார்க்குறோம். அதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு சலூல் இவர்களுக்கு இவருடைய மரண வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையை முனாஃபிக் என்று தெரிந்தும் கூட தன்னுடைய ஆடையை கஃன் செய்வதற்காக வேண்டி கொடுத்தனுப்பிய வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் பத்ருக்களத்தில் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு உதவி செஞ்சவர் தெரியாமலேயே உதவி செஞ்சார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான பரிகாரத்தை அவருடைய இறுதி நேரத்திலே செய்தார்கள் என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி இந்த பத்ருக்களத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் சிலர்கள் பணம் கொடுத்து வெளியாகி சென்றார்கள், சிலர்கள் கல்வியை சொல்லிக் கொடுத்து வெளியாகி சென்றார்கள், இன்னும் சில பேர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டும் வெளியாகி சென்றார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். இதில் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வெளியாக செல்வதற்கு பணத்தை கொடுத்து நீங்கள் வெளியாகி செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அப்பாஸ் நாயகன் சொன்னார்கள், எனக்கிட்ட எந்த பணமுமே இல்லையே யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்காவில் உங்களுடைய மனைவி இடத்துல நீங்கள் கட்டலுக்கு கீழே இந்த பணத்தை வையுங்கள்னு சொல்லிவிட்டு வந்தீங்களே, அதை எடுத்துகிட்டு வந்து தர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அப்படியே தூக்கி வார்த்தி போட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏனென்றால் பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்கா, அதில் அவர்களுடைய வீடு, அந்த வீட்டுக்குள் அவர்களுடைய ரூம், அறை, தனக்கும் தனது மனைவிக்கும் மாத்திரம் தெரிந்த ஒரு ரகசியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி தெரிந்தது? அவர்கள் யோசித்தார்கள். உடனே அவர்கள் இஸ்லாத்திலே நுழைந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்கதரிசி, எல்லாவற்றையும் அறிந்தவர்கள், எல்லாவற்றையும் புரிந்தவர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். எனவேதான் இந்த பத்ருக்கு பின்னால் இத்தனை நிகழ்வுகள், அழகிய சம்பவங்கள், அழகிய வரலாறுகள் இது போன்று நடைபெற்றது. அல்லாஹுடைய அருளினால் பத்ரு போல் நடைபெற்று முடிந்ததற்கு பின்னால் தான் இஸ்லாம் இந்த வையகத்தில் நாலா புறங்களிலும் இஸ்லாமிய மார்க்கம் பரவி மக்கள் இஸ்லாத்துக்குள் வந்து இன்றும் அந்த இஸ்லாமிய மார்க்கம் உலக தலை சிறந்த மார்க்கமாக இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக ஹஸ்ரத் அவர்களே, நாங்கள் இந்த நோன்புடைய காலத்தில் மாத்திரமல்லாமல் இந்த பத்ர் சஹாபாக்களுடைய தியாகங்களையும் அவர்களிட்ட அந்த வெற்றியையும் இந்த வரலாறு இருக்கும் வரை நாங்கள் அவற்றை எத்தி வைக்க வேண்டும். எங்களோட அடுத்த தலைமுறைகளுக்கும் இது குறித்து தெளிவு, குர்ஆனிலே வருகின்ற ஹதீஸிலே வருகின்ற விடயங்களை நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும். அதில் நீங்கள் இந்த சிறப்புகளையும் இதில் வருகின்ற முக்கியத்துவத்தையும் நீங்களும் உணர்ந்து இது தொடர்பிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எடுத்துரைக்கின்ற ஒரு விடயமாக இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு,
நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கூட இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்றது. எந்த அளவுன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பத்ரியங்களை புகழ்ந்து பாடல்களாக படிப்பார்களாம். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வருகின்ற பொழுது சில பெண்கள் உட்கார்ந்து ரபான் இருக்கு இல்லையா, அந்த ஒத்த ரபான், அந்த ரபானை அடிச்சடித்து பத்ரியங்களை புகழ்ந்து படித்தார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சொன்னாங்க, அவங்க வரப்போக்கல அவங்கள புகழ்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை புகழ்தை அப்படி வச்சு போட்டுட்டு நீங்கள் ஏற்கனவே புகழ்ந்தீங்க இல்லையா பத்ரிங்கிற, அவங்கள கொஞ்சம் புகழ்ந்து படியுங்களே, கேட்குறதுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்டியதாகவும் புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
நிச்சயமாக முக்கியமான ஒரு விடயம் என்றால் இது ஒவ்வொரு தலைமுறை கடந்து இது போக வேண்டிய ஒரு விடயம். ஆகவே இதனுடைய சிறப்புகள் இத்தனை நாம் கடந்த 3 தினங்களாக நாங்கள் இந்த பத்ருடைய சிறப்புகளும் பத்ருடைய முக்கியத்துவம் குறித்தெல்லாம் பேசினோம். ஆகவே நன்றி. அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களுக்கு வந்து நன்றிகளை கூறி ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.